வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 81வது பாடலாகும். இது பொதுவான பாடலாகும். தானம் தனதன தானம் தனதன தானம் தனதன தனதான. சூழும் புவிசனம் ஆறும் கதறிட சோகம் தரும் யமர் பகடேரி. சூலங் கரமுடன் ஆடும் கயிறொடு சூதம் செய்யுமுனம் நினையானும். வாழும் புகழுள மாவன்பரின் உயர் மானம் பெரிதென அவர் கூறும். வாழன் பரவழி நீடெந்த பொழுதும் மாசின்றி பணிய அருள்வாயே. பாழும் பசிப்பிணி யோடும் அடியரில் பாழும் பசிப்பிணி யோடும் தடியரில் பாவம் பொடிபட செய்யும் வேளே. பாதம் பணிகிற நாதர் பயனுற பாடும் தமிழ் தெரி குருநாதா, பாடும் தமிழ் தெரி குருநாதா. வீழும் பலிமுடி மேலும் கழல் கொடு, வீழும் பலிமுடி மேலும் கழல் கொடு, வேடம் பொறும் அரி மருகோனே. மேவும் குரமகளோடும் திருமண மேவும் குரமகளோடும் திருமண வீடும் புகும் எழில் பெருமாளே, வீடும் புகும் எழில் பெருமாளே. முருகா.